யூடியூப்பில் 100 வீடியோவை பார்த்து கூட கற்றுக்காதவங்களும் இருக்கிறாங்க. ஒரு வீடியோவை பார்த்துட்டு சரியாக கற்றுக்கிறவங்க இருக்காங்க. அந்த ஒரு வீடியோ நம்மதாக கூட இருக்கலாம். நம்முடைய இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா cross cutting lining blouse fitting கரெக்டாக அமையும். அதை நீங்கள் அதை தச்சு கொடுத்து போட்டு போய் வாங்கிட்டு போகிற கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி அமையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதாங்க இந்த பட்டி இருக்கிறதுக்கு இதுக்கும் வச்சு அளவு வச்சுக்கலாம். அளவு வச்சுக்கிட்டு நாங்கள் வெட்டி தைக்கிறது வேறு மாதிரிங்க. இது வரலும் சொல்லி கொடுத்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தான் வெட்டிக்குவோம். அந்த முன் பாருங்க. இன்னொரு முக்கியமானதுங்க, இதை வந்து ரொம்ப நுட்பமானது. எப்படின்னா இந்த கப் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது இப்படி இழுத்தோம்னா அதிகமாகிடும். பாருங்க, இப்படி இழுத்தோம்னா அதிகமாகுது பார்த்தீங்களா. இங்கே லூஸ் ஆட்டம் நம்ம இழுக்கக்கூடாது. லைட்டாக எவ்வளவோ அந்த அளவுக்கு மார்க் சோல்லேருந்து ஒரு மதிப்பாக போட்டுட்டு அப்படி இதையும் போட்டுக்கிட்டோம். போட்டுங்களா. இப்போ கட் பண்ணுறது எப்படின்னாக்கா எக்ஸ்ட்ரா தான். நம்ம தைக்கும் போது அந்த எல்லாம் இதெல்லாம் கட் பண்ணிடுவோம். முன்ன கப் சைஸ்லாம் டக்கு பிடிச்சி இந்த இங்கேருந்து ஒரு டக்கு இங்கே டக்கெல்லாம் பிடிச்ச பிற்பாடு இதை கட் பண்ணுவோம். அது அப்புறம் அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்க. இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வெட்டணுங்க இப்படி உள்ள. ஏன்னா கழுத்து லூஸ் கொடுக்காத இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம மார்க் போட்டுக்கிறோன்னா மார்க்கை விட ஒரு 1/4 இன்ச்சு உள்ளுக்குள்ளே வெட்டணும். ஏன்னா கழுத்து லூஸ் வரும். பாருங்கள், அந்த 1/4 இன்ச்சு வெட்டிட்டுனா பாருங்க. இப்போ பின் தட்டுக்கும் முன் தட்டி வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது முன் தட்டுங்க, அடியில் இருக்கிறது பின் தட்டு. இந்த முன் தட்டுலேயே கூட அங்கே பாருங்கள், அந்த அளவு ப்ளஸ் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கணக்கு தான் வெட்டி கட்டணும். பாருங்க, இவ்வளோ வெட்டணும். இந்த அம்மாவுக்கு இந்த மெத்தடில் வெட்டினா தான் இந்த அளவு ப்ளவுஸுக்கார அம்மாவுக்கு கரெக்டாக வந்து அமையும். சிலர் இப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க, அது ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த டக்கு கப் சைஸுக்கு எவ்வளோ பிடிக்கணும் அதனால் அதை பார்க்கணும். அப்போ தான் அதனுடைய இது தெரியும். இதை வச்சு பாருங்கள். அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அந்த மார்க்கு.
இப்போ கரெக்டாக இருக்குங்க. இந்த இதை அளவுக்கு ரெண்டு சைடுக்கும் மார்க் பண்ணிக்கணும். நம்ம இதை வச்சு தான் டக்கு பிடிப்போம். இந்த கப்புக்கு இங்கே பிடிக்கிறது 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 1.25 இன்ச்சு எவ்வளோ வேணாலும் பிடிச்சிக்கலாம். அது அவங்க அளவு ப்ளவுஸ் தகுந்த மாதிரி இப்படி கூட பிடிச்சிக்கலாம், இப்படி கூட பிடிக்கலாம். பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து கட்டிங் ஆகிடுச்சு. அடுத்தது பட்டி பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணுறத பட்டி டபுள் அப்படியே அதிலே வர மாதிரி கட் பண்ணிட்டுக்கிறேன். பட்டியோட நீள சைஸ் வச்சுக்க அளவுங்க. இது அளவு பட்டியோட லென்த்து. இந்த முன்னு பாருங்கதா சென்டர்லேயும் வச்சுக்கணும். அப்புறம் பட்டி எடுக்குறீங்கன்னா இங்கே இதை விட 1 இன்ச்சு 2 இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா வெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பிடிச்சி வைக்கணும் இல்லைங்க. பட்டி ஏற்றும் போது ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு மேலே பட்டி கொஞ்சம் வளையவாக இருந்தால் தான் கப்பு கரெக்டாக உட்காருங்க. பாருங்க, பட்டி இருக்குங்களா? இது அப்படியே அடிச்சு திருப்புறதுக்கு வெட்டியாச்சு பாருங்கள். பட்டி, இது பின் தட்டு, முன் தட்டு, லைனிங்கு, அடுத்து கை, பட்டி. இவ்வளோதாங்க லைனிங் கட்டிங்கு. லைனிங் கட்டிங்கு வேலை முடிஞ்சிருச்சு, பார்த்துட்டோம். அடுத்தது லைனிங் அட்டாச் பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்கலாங்க.